ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க செடிகள் எல்லாம் பார்க்கலாம். எங்கள் ஊரில் கிளைமேட் எல்லாம் இப்படி தாங்க இருக்குது. ஒரு நாலஞ்சு நாளாகவே செம்ம குளிர், கூடவே மழையும் பெஞ்சிட்டு இருக்கிறதால செடிங்களை நம்ம போய் எதுவும் பெருசாக பண்ண முடியல. தொட்டிங்களில் தண்ணி மட்டும் இல்லாமல் பார்த்துக்கிறது. அது கூடவே தொட்டிகள் வந்து லைனாக வச்சுருப்போம் இல்லையா, எல்லாமே இப்போ கும்பலாக அப்படியே ஒரு செவுரு ஓரமாக அடுக்கி வச்சுருக்கேன். நம்ம செப்பரேட்டாக தனித்தனியாக க்யூவாக வச்சுருப்போம் பாருங்கள், லைன் கட்டி. அந்த மாதிரிலாம் இப்போ செடிகள் எதுவுமே இல்லை. இருந்தாலுமே செடிங்களில் நல்ல முன்னேற்றம் இருக்குது, நல்லா பசுமையாக இருக்குது. செடிங்களுக்கு பெருசாக தண்ணி ஊற்றுறதும் கிடையாது, இப்போ உரமும் எதுவும் கொடுக்க முடியாது. அப்படியே ரொம்ப நல்லா செம்மையாக இருக்கிறாங்க, நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த மழையும் அந்த கிளைமேட்லேயும் பனிலையுமே சொல்லலாம். மிளகா நிறைய காய்ச்சி கொட்டிகிட்டு இருக்கு. கூடவே மஞ்சள் வச்சுருந்தேன் இல்லையா, மேலே வந்துட்டு அந்த நெட்டை எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் வளர்ச்சி நல்லாவே இருக்குது. இது கூடவே மூக்குத்தி அவரை ஒன்று தானாகவே முளைச்சிருந்தது. லாஸ்ட் இயர் விதை தொட்டியில் இருந்திருக்கும் போல இருக்குது. எவ்வளோ ஒரு பெரிய இலைங்களாக இருக்குது பாருங்களேன். அது வந்து செரி பிளான்ட்லேயே நான் அப்படியே கொடியை சுற்ற விட்டுருக்கேன். பெருசாக நான் கொடி பந்தெல்லாம் இந்த வாட்டி போடலை. கொடி காய்கறிகள் மேக்ஸிமம் வேண்டான்னு விட்டுருந்தேன். ஆனால் அப்படியும் எழுந்து தானாக வந்திருக்கு. இது வெள்ளை அந்த பூ பூக்கும் இல்லையா மூக்குத்தி அவரை, அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பூ இப்போ இன்னும் பூக்கலை, இதுக்கப்புறம் தான் வரும். அப்போ நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக செடி நல்லாவே இருக்குது. நான் விதை போடலை அப்படின்னாலும் அதில் கீழே கிழங்கோ இல்லை விதை விழுந்து கூட முளைஞ்சிருக்கலாம். சூப்பராகவே இருக்குது. ரோஜா செடிகளில் பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் மழை தொடர்ச்சியாக பெய்யும் போது இலைப்புள்ளி பிரச்சனை வரும். இலைங்களில் அந்த மஞ்சளாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த இலைங்களெல்லாம் கொஞ்சம் தயவுசெய்து கட் பண்ணி போட்டுருங்க. இல்லைன்னு போது செடிக்கு அப்படியே மற்ற இலைங்களுக்கு மற்ற பக்கத்தில் இருக்கிற ரோஜா செடிங்க எல்லாத்துக்கும் பரவ ஆரம்பிக்கும். கூடவே இந்த டைமில் நீங்கள் ப்ரூனிங் பண்ணி விட்டால் கூட அந்த இடத்துல கொஞ்சமாக மஞ்சளும் ஏதாவது வச்சு சீல் பண்ணி விடுங்க. இல்லைன்னு பொழுது இந்த டைம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சம் பனிக்காலம் இருக்கும் பொழுது ரோஜா செடிகள் கொஞ்சம் வறண்டு போன மாதிரி இருக்கும், ஈரம் நிறைய கோத்துட்ருக்கா மாதிரி இருக்கும். அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு செடி வந்து தொட்டியில் தண்ணி அதிகம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. என்னுடைய மாடி தோட்டத்தில் பன்னீர் ரோஸ், நாட்டு ரோஸில் செம்மையாக பூத்து குலுங்கிட்டு இருக்காங்க. செடிகளில் மண் பகுதிகளில் ஈரம் அதிகமாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. கூடவே சங்கு பூச்சி பிரச்சனை அதிகமாக வரும். அது இருக்கா அப்படின்னு பாருங்கள். இல்லைன்னு பொழுது கொஞ்சமாக வெயில் படுற சமயத்தில் எடுத்துகிட்டு வந்து தொட்டியை கொஞ்சம் நல்லா வெயில் படுற இடமா வைங்க. ஈரப்பதம் இருக்கும்போது அதிகமாக மரவட்டை சங்கு பூச்சிலாம் வரும். இது இல்லாமல் இருக்கிறதுக்கு புகையில இருக்கு இல்லையா, அதை தண்ணியில் ஊற வச்சுட்டு கொஞ்சமாக அந்த மண் பகுதியில் விடுங்க. இல்லைன்னும் பொழுது சாதம் வடித்த தண்ணியை ஒரு கப்பில் ஊற்றி நீங்கள் அந்த மண்ணுக்கு பக்கத்தில் கொஞ்சமாக மேலே எழும்புனா மாதிரி வச்சு விட்டீங்கன்னு பொழுது அந்த ஸ்மெல்லுக்கு ரொம்ப ஒரு ரெண்டு நாள் புளிச்ச வாடை இருக்கும் பாருங்கள், அதில் வந்து தானாகவே விழுந்திருக்கும். அதையும் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம செடிங்களை இந்த சீசனில் ப்ரொடெக்ட் பண்ண முடியும். நிறைய செடிங்களில் பூக்கள் தொடர்ச்சியாக தான் இருக்குது. எந்த சீசனாக இருந்தாலும் பூச்சி தாக்குதலுக்கு பஞ்சமே இருக்காது. மாவு பூச்சி, அஸ்வினி இந்த மாதிரி பூச்சிகள் இருக்கும். பார்க்கும்போது அந்த இலைங்களை நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். அதிகமாக இருக்குன்னா வெறும் தண்ணியை வச்சு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள், அதிலே கூட கிளியர் ஆகிடும். இது மாதிரி நீம் ஆயிலாம் ரொம்ப கொடுத்துறாதீங்க, செடிகள் வாட்டம் கண்டுடும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மழை காலத்துக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு பொழுது செடிகள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த பனிக்காலத்தையும் கடந்து நம்ம அடுத்த சீசனுக்கு கொண்டு போயிடலாம். அப்போ இன்றைக்கி இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நீங்களும் அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி உங்கள் கார்டனை செழுமையாக்குங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye bye, have a pleasant day.